வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் அரை இன்ச் மேலே வந்து தையலுக்கு. அடுத்தது அந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் கிட்ட இருக்கக்கூடிய ஷோல்டர் அளவு, அதுக்கு அங்கிட்டு தையலுக்கு. இந்த சைடும் கழுத்தும் சரியான அளவு, முன்பக்கம் கட்டிங்க்காக வந்து லைன் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு ஆம், அதாவது செஸ்ட் ரவுண்டு, அதை கரெக்டாக எதுவுமே அளவு மார்க் பண்ணாமல் கீழே ஃபஸ்ட்டு ஒரு அளவு, அடுத்தது அந்த ஆம்ஹோல் அந்த தையல் இருக்குது பாருங்கள், அதுக்கு சரியான அளவு ஒன்று, மேலே கட்டிங் லைன் ஒன்று, அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது அந்த ஆம்ஹோல் வளைவு, அந்த ஸ்லீவ் வளைவு இருக்குது பாருங்கள், அது வந்து அந்த வளைவு கிட்ட கரெக்டாக வந்து ஒரு ஃபிங்கர் வந்து வச்சுட்டு அந்த துணியை வந்து திருப்பிட்டு மேலே வந்து கட்டிங்க்கு கொஞ்சம் விட்டு, அதாவது ஸ்டிச்சிங் நம்ம வந்து கட்டிங் வந்து ஒரு இது பண்ணுவோம், ஸ்டிச்சிங் வந்து நமக்கு தேவை, அதனால் வந்து அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து அந்த டைமண்ட் ஷேப் கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு முன்னாடி தள்ளி நான் வந்து அந்த டைமண்ட் ஷேப் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து நான் அந்த we shape மாதிரி மட்டும் போட்டு வச்சுருக்கேன். இந்த அளவுகள் மட்டும் நீங்கள் அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச் தையலுக்கு செஸ்ட் ரவுண்டு கிட்டே வந்து விட்டுக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸை எடுத்துட்டு வழக்கம் போல் நீங்கள் ஸ்கேல் வச்சுட்டு நம்ம